கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜீசஸ் மைட்டி வேர்ட்ஸின் மூலமாக என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதல் தெரிவிக்கிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் வேத பகுதியோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற காரியம், இதுவரை நம் வாழ்க்கையில் காண முடியாத காரியங்களை, அதிசயமான காரியங்களை ஆண்டவர் செய்வார் என்று இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். வனாந்தரத்தில் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் என்று இந்த வேத பகுதி மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. இங்கே சொல்லப்படுகிறது, வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளிகளில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று. பாருங்க, இஸ்ரவேல் ஜனம் அவர்கள் அடிமையில் இருந்து கடந்து வருகிற பொழுது அவர்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஒரு செங்கடல் அவர்களுக்கு எதிராக நின்றதாம். இதுவரைக்கும் அவங்க பார்த்தது கிடையாது இந்த செங்கடல் இரண்டாக பிளர்ந்து மாறுவதை. ஆனா அந்த செங்கடலை பார்த்து பதறி நிற்கிற, தவித்து நிற்கிற இஸ்ரவேல் ஜனத்தை நாம் பார்க்க முடியும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், இதுவரை நீ காணாத ஒரு காரியத்தை நீ பார்க்க முடியும். பாருங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு நடந்து போகிற மாதிரி பெரிய ஒரு பாதை தெளிக்கப்பட்டதாம். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு முன்பாக இதே மாதிரி பிரச்சனை வந்து உனக்கு வழி தடையா நிற்கிறதுனா ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை காணாத ஒரு பெரிய அற்புதத்தை நான் உனக்காக செய்வேன், ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரத்துல தண்ணி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற அந்த ஜனத்துக்கு பாறையில் இருந்து நீர் ஊற்றுக்கள் புறப்பட்டது என்று வேதத்தை நாம் வாசிக்கிறோம். நீர் ஊற்றுக்கள் புறப்பட்டதாம். பாருங்க, பாறையில் இருந்து லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தேவையான தண்ணீர் அந்த வனாந்தரத்திலே கொடுக்கப்பட்டதாம். பாருங்க, மனுஷனுடைய புத்திக்கு இது நம்ப முடியாத ஒரு காரியம், இதை விசுவசிக்க கூடாமல் இருக்கக்கூடிய காரியம். ஆனா கர்த்தர் அந்த ஜனத்திற்காக செய்தாராம். இன்று நான் உங்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது இதே மாதிரி உன் வாழ்க்கை வனாந்தரமா இருக்குதா? இதே மாதிரி வறண்டு போன ஒரு அனுபவத்தில் நீங்க இருக்கிறீங்களா? இதே மாதிரி வழி இல்லாம நீங்க தவித்துக்கிட்டே இருக்கிறீங்களா? இதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி உங்களுக்கு முன்னாடி போக முடியாம நீங்க ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், இதுவரை கண்டது போல அல்ல, இதுவரை நீ அறிந்திருக்கிறதை போல அல்ல, நான் உனக்கு வனாந்தரத்திலே ஒரு வழியை ஆமென் உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வறண்ட நிலத்திலே நான் தண்ணீரை ஊற்றுவேன் என்று, ஆமென் நதிகளை ஓட பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ தவித்துக் கொண்டிருக்கிற இதே மாதிரி எனக்கு முன்பாக இருக்கிற அந்த வழியா திறக்கப்படுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு உனக்காக பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நான் இப்படியாக ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். ஒரு நாள் ஒரு முதிர் வயதான ஒரு அம்மா அவங்க வீட்டுக்கு முன்னாடி பெரிய ஒரு கல் இருந்ததாம். இந்த கல் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி ஜெபித்துக்கிட்டே இருந்தாங்களாம். அவங்க என்னைக்கும் ஜெபிப்பாங்களாம், ஆண்டவரே இந்த கல்லை மாத்துங்க, ஆண்டவரே இந்த பாறையை என்னிலிருந்து மாத்திருங்க, என் வீட்டுக்கு முன்னால இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதை மாத்துறதுக்கு எங்கிட்ட ஒரு வசதி இல்லைன்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் சில நாட்கள் முடிந்தது. அந்த இடத்துல வரும்பொழுது ஒரு கவர்மெண்ட் ஒரு உத்தரவு போட்டுச்சான். அந்த பக்கத்துல ஒரு வேலை நடந்துகிட்டு இருந்தது. அந்த வேலைக்கு தேவையான கல்களை தேடி வரும்போது இந்த அம்மா வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சான். அந்த கல்லை உடைச்சு அவங்க தேவைகளை சந்தித்தாங்களாம். அப்போ இந்த அம்மா மனதுக்குள் வெளிப்படையாக சொன்ன ஒரு காரியம், நான் பாரத்தோடு ஜெபித்த இந்த பாறையை கூட என் ஆண்டவர் எனக்கு முன்பாக மாற்றினார் என்று. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இதை போல உனக்கு முன்பாக இருக்கிற அடைக்கப்பட்ட சில காரியங்களை புதிய இதுவரை கண்டறியாதபடிக்கு ஒரு புதிய அற்புதங்களை ஆண்டவர் செய்ய உனக்குள் விரும்புகிறார். இந்த நாளில் நீங்க விசுவாசமாக இருக்கிறீங்களா? நம்பிக்கையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்வார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீங்கள் சொன்ன மாதிரி ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை உமது பிள்ளைகளுக்காக நீங்க செய்யப்படும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தடைகளை உமது நாமத்தை நாங்கள் உடைக்கிறோம் ஆண்டவரே. ஒரு வல்லமையான மகிமை உமது பிள்ளைகளுக்குள் இறங்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. உமது நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.